ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான நம்முடைய சின்ன கொல்லப்பட்டி சகாயமாதா பங்கின் பங்கு அருள் பணியாளர் மற்றும் நம்முடைய மவுண்ட் மேரி மெட்ரிக் பள்ளியின் முதல்வர் தந்தையுமான பாசமான தந்தை சகாயராஜ் அவர்களே, இந்த பங்கின் உடனுழைப்பாளர்களே, ஆசிரிய பெருமக்களே, குழந்தைகளே, சகோதர சகோதரிகளே, இந்த நாட்களில் ஆசிரியர்களை பற்றி, அவர்களை வாழ்த்தி மாணவர்களை நடத்தும் விதம் பற்றி பல இடங்களிலே பேசினேன். யாரோ சொன்னாருங்க அன்னைக்கு, எல்லா மாவு ஒன்று தான், ஒரு இடத்த இட்லியாக இருக்குது, ஒரு இடத்த தோசையாக இருக்குது, ஒரு இடத்துல ஆப்பமாக இருக்குதான். சரி, எது முக்கியமோ அதை சொல்லணும்னு சொல்லி முதன் முதலாக ஆசிரிய பணியை மேற்கொண்டிருக்கிற சின்ன கொல்லப்பட்டியை சார்ந்த எல்லா ஆசிரிய பெருமக்களுக்கும் என்னுடைய இதயமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னது போல நானே பல ஆண்டுகள் ஆசிரியராக இருந்தேன் என்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. பவுலடியார் சொன்னார், தாம் நற்செய்தி அறிவித்த தெசலோனிக்கிய மக்களை பார்த்து, பிலிப்பிய மக்களை பார்த்து, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வல்லமையோடு வரும்போது பெருமைக்குரிய வெற்றி வாகையோ மணிமகுடமோ மகிழ்ச்சியோ உங்களை தவிர வேறு என்ன இருக்க முடியும்னு கேட்டார். அதே போலதான் ஒவ்வொரு ஆசிரியரும் சொல்லணும், you are my crown, you are my joy, you are my glory என்று மாணவர்களை பார்த்து சொல்ல முடியும். நான் இந்த நேரத்தில் ஆண்டவருக்கு நன்றி கூறுகிறேன். 1500க்கு மேற்பட்ட குருக்கள் என்னிடம் குரு மாணவர்களாக படித்தவர்கள், எத்தனையோ ஒரு 12 ஆயர்கள் என்னிடம் படித்தவர்கள். எல்லாருக்காகவும் ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்கிறேன். இவர்கள் இல்லாமல் எத்தனையோ அருள் சகோதரிகள், எவ்வளோ பொது நிலையினர் என்னுடைய வகுப்பிலே இருந்தவர்கள், எல்லாருக்கும் நன்றி கூறுகிறேன். இந்த நேரத்தில் முக்கியமாக ஒரு சில காரியங்களை நம்முடைய ஆசிரியர்களுக்கு சொல்லணும். ஃபர்ஸ்ட் என்ன தெரியுமா? Teach through your life. Your life speaks more than your words.
உங்களுடைய வாழ்க்கையால் கற்றுக்கொள்ளுங்கள். நான் பல இடங்களிலே சொல்லியிருக்கிறேன், லிசன் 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 சொல்லுவாங்க. நீங்க பேசுறத கேட்குறாங்களோ இல்லையோ, உங்களை உற்று பார்க்கிறார்கள் மாணவ மாணவிகள். காலம் தவறாமை, கடின உழைப்பு, நீதி, நேர்மை, பாரபட்சம் இல்லாமல் இருப்பது, இதுதான் நீங்கள் முதன் முதலாக உங்கள் மாணவ மாணவிகளுக்கு கற்றுக் கொடுப்பது. இதை மறந்து விடாதீர்கள். வாழ்க்கையால் நீங்கள் கற்றுக் கொடுக்கிறீர்கள். ஆங்கிலத்தில் இன்டெகிரிட்டி என்று சொல்வார், கிரெடிபிலிட்டி என்று சொல்வார், நம்பகத்தன்மை, அப்பழுக்கில்லாத வாழ்க்கை. அவங்க தான் நல்ல டீச்சர். மற்ற டீச்சருங்க என்ன, மேத்ஸ் சொல்லி கொடுக்குறோம், கிராமர் சொல்லி கொடுக்குறோம், அதுக்கும் வாழ்க்கைக்கு என்ன அப்படின்னு இருக்கலாம். ஒரு கத்தோலிக்க ஆசிரியர், கிறிஸ்துவில் நம்பிக்கை கொண்ட ஆசிரியர், ஆண்டவர் சொன்னார், உங்கள் போதகரும் ஆண்டவருமான நான் உங்கள் பாதங்களை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவரொருவருடைய பாதங்களை கழுவ வேண்டும். நான் உங்களுக்கு மாதிரி காட்டினேன், நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யுங்கள். அப்படித்தான் ஒவ்வொரு ஆசிரியரும் பிள்ளைகளுக்கு மாதிரியாக இருக்க வேண்டும். ரெண்டாவது ஒண்ணு முக்கியமானது, ஆசிரியருக்கு தேவை பொறுமை வேண்டும். எல்லா பிள்ளைகளும் ஒரே மாதிரி இருக்க மாட்டார்கள். எல்லாரும் ஒரே மாதிரி 5 விரல்னா ஒரே மாதிரி இருக்காது. பாருங்க, இயேசு சாமியிடமிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம் மிக முக்கியமாக. பாருங்க, அன்னைக்கு ஆண்டவர் உயிர்த்த போது காலியான கல்லறை போதுமாக இருந்தது யோவானுக்கு. காலியான கல்லறை போதாது, கூப்பிடுகின்ற குரல் தேவைப்பட்டது மரிய மதலேனாவுக்கு. காலியான கல்லறையும் போதாது, கூப்பிடுகின்ற குரலும் போதாது, தொட்டு பார்க்க வேண்டும் தோமையாருக்கு. ஒவ்வொருவருக்கும் ஏற்ற மாதிரி கடவுள் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். உயிர்ப்பை நம்பிக்கை வைக்க அவர் அவர்களை வழிநடத்தி செல்கிறார். அதே போலத்தான் ஆசிரியர்களும் இருக்க வேண்டும். ஒவ்வொரு மாணவனையும் புரிந்து கொண்டு பொறுமையோடு அவர்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். இதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அன்பார்ந்த ஆசிரியர் பெருமக்களே, முக்கியமாக இவை இரண்டையுமாவது ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளும்.
மாணவர்கள் மட்டும் கற்றுக்கொள்ளவில்லை, நான் கற்றுக்கொண்டது என்னுடைய மாணவர்களிடமிருந்து. Be creative. ஒவ்வொரு நாளும் நீங்களும் புதிதாய் கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னுடைய மாணவ மாணவிகளை விட 4 மடங்கு ஞானம், அறிவு உனக்கு இருந்தால்தான் உனக்கு கற்றுக் கொடுக்க அருகதை இருக்கிறது. Keep yourself updated. Formation begins in the womb and ends in the tomb. கருவறையிலிருந்து கல்லறை வரை நீ கற்றுக்கொள்ள வேண்டும். நீ ஆசிரியராக இருந்தால் கற்றுக்கொள்ள வேண்டியதில்லை என்று நினைக்காதே. ஒவ்வொரு நாளும் புதிது புதிதாக. எனவே be persons of integrity, be patient, be creative. May God bless you abundantly. எல்லாருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.